தம்பிதனக்கான நிலை பெருமானே, ஐந்து கரத்து ஆனை முக பெருமானே, வாக்குண்டான் நல்ல மனமுண்டான், மாமலரான் நோக்குண்டான், மீனினுடங்காது பூக்கொண்டு பூஜிப்பார்க்கு தும்பிக்கையான் பாடும் தப்பாமல் சார்வார் தமக்கே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம் பிறை போலுகிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. காட்டு வழி போனாலும் கள்வர் பயமானாலும் நாட்டவர்த்தம் நமக்கோர் நம்பிக்கை உண்டே, விநாயகன் தும்பிக்கையானே துணை. விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணீங்க. அப்படியே எந்திரிச்சிங்க. அப்படியே சாத்திடுங்க விநாயகர் பெருமான் மேலே. எந்திரிச்சு எந்திரிச்சு சாத்துங்க. ஒரு மேலே எந்திரிச்சு வந்து இந்த சூர தேங்காயை எல்லாரும் அப்படியே தொட்டு கும்பிட்டுங்க, தொட்டு கும்பிட்டுங்க. அப்படியே அப்படியே முன்னாடி உடைங்க, முன்னாடி சூர தேங்காய் உடைங்க. போட்டுங்க. அப்படியே எல்லாரும் மூடியை வாங்கிட்டு அப்படியே கோயிலை சுற்றி கொண்டு வாங்க. கொண்டு வந்து அப்படியே மூடியை வாங்கி கோயிலை சுற்றி வாங்க, கோயிலை சுற்றி வாங்க.
பாதமுனியப்பன் கோயில், திரு பாதமுனியப்பன் கோயில் பழமை வாய்ந்த கோயில். 200 ஆண்டுகளுக்கு முன்னே இருந்த கோயில். ரோடு சாலை விரிவாக்கம் செய்யும் போது அகற்றிவிட்டார்கள். அதற்கு பின்னாலே இடம் வாங்கி ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் நடைபெற்று ஓராண்டு நடைபெற்றது. இது முதலாம் ஆண்டு விழா நடைபெற்று பூஜை நடைபெற்று அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பாதமுனியப்பன் வந்து சக்தி வாய்ந்தவர். அதாவது உங்கள் கோழி சேவல் வாக்கெல்லாம் ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லிட்டாங்க, 100 ஆண்டுகளுக்கு மேலாக. அதே போல் பாதமுனியப்பன் எந்த ஒரு வேண்டுதலை வைத்தாலும் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். சக்தி வாய்ந்த தெய்வம் பாதமுனியப்பன். இந்த ரோட்டிலே போக்குவரத்து வருகிற வாகனங்களுக்கு அனைத்தும் பாதுகாப்பாக இருப்பவர் பாதமுனியப்பன். எந்த வேண்டுதலை வைத்தாலும் நிச்சயமாக அதை நிறைவேற்றி கொடுப்பவர் இந்த பாதமுனியப்பன். அதனால்தான் பாதமுனியப்பன் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதே போல் உடல் குன்றி நோய் நொடி இப்படி இருக்கிறீங்களோ, பாதிக்கப்பட்டவங்க சாமி இடத்துல வேண்டுதல் வச்சா மீண்டும் குணமாகி நிச்சயமாக பாதமுனி நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், வேண்டுதலையும் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பாதமுனியப்பன் வந்து ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த பாதமுனியப்பன் இந்த இடத்திலே எல்லா மக்களுக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் பாதமுனியப்பன்.
அருள்வாக்கு கோயிலுக்கு
சேவல் வாக்கு தான் இங்கே சொல்லுவார்கள். சேவல் வாக்கு தான் காலகாலமாக 100 ஆண்டுக்கு மேலாக சேவல் வாக்கு தான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறது. சுவாமி சேவல் வாக்கிலே நீர் போட்டால் இந்த காரியம் வெற்றி அடையும் என்று சொன்னால் துளுக்கும், இல்லை இது வெற்றி அடையாது அப்படி என்று சொன்னால் முடக்கி படுத்துக்கும். இது வந்து காலகாலம் 100 ஆண்டுக்கு மேலாக இந்த பாதமுனியப்பன் திருக்கோயிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். சொன்னது சொன்னபடி நடக்கும். வைக்கிற வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் அருள்மிகு பாதமுனியப்பன்.